Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் பைபாஸில் ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் ஹைவேலேயும் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து பத்து கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி ஒட்டன்சத்திரம் பைபாஸ்லேயே இருக்குதுங்க. இது வந்து இந்த ரோடு நம்பர் வந்து நேஷ்னல் ஹைவேஸ் முப்பத்தி ஏழுங்க. இந்த ரோடு பேஸ்லேயும் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரே ஸ்கொயராக இருக்குதுங்க. மண் நல்லா செம்மண் பூமி தானுங்க. மெயின் பைபாஸ் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் பைபாஸ் மேலே கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு investment, factory purpose, godown purpose எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ரோடு வந்து பல மாவட்டங்கள் இணைக்கிற ரோடுங்க. அதனால எப்பவுமே போக்குவரத்து நல்லா இருக்குங்க. ஒரு பேக்கரிக்கு கூட நீங்கள் லீஸ்க்கு ஒரு போர்டே வச்சு விட்டாங்க கூட உங்களுக்கு பேக்கரி பேக்கரி ஹோட்டல் அந்த மாதிரி பர்பஸ்க்கெல்லாம் உடனே லீஸ்க்கெல்லாம் வருவாங்க. அந்த மாதிரி ரோடு தான் இதுங்க. அதிக போக்குவரத்து இருக்கிற ரோடுங்க. தென் மாவட்டங்கள் பூரா இந்த ரோட்டில் தான் இணையுதுங்க, கோயம்புத்தூர்ல இருந்துங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் ஒன்றரை கோடி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு நேஷ்னல் ஹைவேஸில் ஒன்றரை கோடிங்கிறது ரேட் ரொம்ப ரொம்ப கொ குறைவுங்க. அதுவும் ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டியில் கொடுக்கறது ஒன்றுமே இல்லைங்க. இந்த ஒரே ப்ராப்பர்ட்டி தான் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மெயின் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க.